இந்த ஒரு கேடுகட்ட அவல நிலையை மக்கள் கிட்ட இருந்து எப்படி நம்ம மாற்றுறது, எப்படி அடுத்து ஓட்டு வங்கி அதை மாத்துறது அப்படின்றதுக்காக இருநூறு ரூபாய்க்கு கூடின கூட்டத்தை கூட்டி தன்னோட பெருமையை வெளிப்படுத்திருக்காரு. ஆனா இது மிகப்பெரிய வாக்கு வங்கி சரிவைத்தான் ஏற்படுத்தும், இது மிகப்பெரிய அவப்பேரத்தான் ஏற்படுத்தும்னு அவருக்கு தெரியல பாவம். திமுக இன்னைக்கு senthilabalaji சேர்ந்த உடனேயே தியாகி பட்டம் கொடுக்குறாரு. மிகப்பெரிய தியாகி யாரு, என் கட்சியின் பலம் யாரு தெரியுமா? இந்த கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒன்லி ஒன் ஒரு ஆர் ஒன் மேன் ஆர்மி யாரு அப்படின்னா senthilabalaji தான் அப்படின்னு புகழ புகழாரம் பாடுறாரு. இதெல்லாம் என்ன கேடு கட்டது? விஜயகாந்திற்கு தமிழகத்தில் கூடாத கூட்டமா விஜய் அவர்களுக்கு கூடிய போது நான் கேட்கிறேன். அப்படி பார்க்கும் பட்சத்துல விசிலடிச்சான் குஞ்சுகள் எல்லாருமே தொண்டர்கள் யாரும் வரல, கட்சிக்கான தொண்டர்கள் வரல, ஆனா ரசிகர்கள் பட்டாளமா கூடுறாங்க. ரசிகர்கள் ஒரு நடிகரை பார்க்க கூடுறது இயல்பு தானே. வரிசையில் நிக்க சொல்லி அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை மக்கள் மன மனசை மடைமாற்றம் செய்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அதை கொண்டு போய் ஆத்துல போடக்கூடிய கேடுகட்ட திமுக அரசு இது. அப்படிப்பட்ட இவங்கெல்லாம் அடுத்த முறையும் என்ன ஜெயிச்சு வந்து என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னு மக்களுக்கு தெளிவா புரியும். அண்ணாமலைஜி அவர்களுக்குரிய இடத்தை கட்சி கட்டாயம் கொடுக்கும். தேசிய தலைவர்கள் கண்டிப்பா அவரை பாத்துக்குவாங்க. அவர் என்ன சொன்னாலும், அவர் களத்துல இருந்தாலும் இல்லாட்டியும், அவருக்கான தொண்டர் பட்டாலும் கட்சியின் நிர்வாகிகள் அவர் பின்னால் கட்டாயம் நிற்பாங்க. டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு ஒண்ணு ஒரு குற்றவியல் பத்திரிகையவே வெளியிட்டதே அண்ணாமலை அவர்கள். அப்படிப்பட்ட நபர் தப்பு செய்வாரா? அந்த சிந்தை அவர்களுக்கு வேணாமா? எங்களுக்கு தெரியாதா? அண்ணாமலை நகண்டா கூட, உட்கார்ந்தா கூட, நின்றா கூட திமுக விமர்சனம் செய்யும், எப்படா வந்து இவரை மாட்டுவோம் அப்படின்னு நினைப்பாங்கன்னு. அப்படிப்பட்ட நாங்க, உயிரிய சிந்தை உள்ள நாங்க, மத்தவங்களை வந்து தப்பு செய்யறாங்கன்னு சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தப்பு செய்வாரா? எண்பது கோடி ரூபாய்க்கு பேனா வச்சுட்டோம், இப்ப இருபது கோடி ரூபாய்க்கு இங்கு ஊத்தணும், இப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே போய் திருட்டு திராவிட மக்களை மடைமாற்றம் செய்யுது. ஆனா தெளிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீதிமன்றம் திமுகவுக்கு சக்க சாட்டேடியும் அப்பப்ப தலையில கொட்டும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு.
திமுகவோட முப்பெரும் விழா நடந்து முடிஞ்சிருக்கு. பார்த்திருப்பீங்க, பெரிய அளவுல கூட்டம்லாம் வந்துருந்துச்சு. senthilabalaji தலைமையில் தான் நடந்துச்சு. மீண்டும் வந்துட்டு திமுக தான் அப்படின்றத ஒரு அச்சாரம் தான் வந்துட்டு தென் மாவட்டங்கள்ல தன்னோட பலத்தை வந்து நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் தென் மாவட்டத்துல ஒரு முப்பெரும் விழா நடத்தியிருக்காங்களா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
senthilabalaji நடத்திய கரூர் மாவட்டத்தில் நடத்தின இந்த முப்பெரும் விழா வந்து உண்மையிலேயே நடத்த வேண்டிய ஒரு விழா தான். அவர் சரியா தான் செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு மூன்று விதமான வெற்றிகள் கிடைச்சிருக்குல்ல. ஒண்ணு வந்து எல்லா பணத்தையும் சூ சூறையாடி, அதாவது மக்களுக்கு பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன், அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கையாடல் பண்ணி அதனால சிறைக்கு சென்று ஓராண்டுலேயே உச்ச ஓராண்டை கொண்டாடிட்டு உடனே வெளியே வந்துட்டாரு. அது ஒரு முதல் வெற்றி. தம்பி வந்து அப்ஸ்காண்ட் ஆகி, அதாவது தலைமறைவாகி அவர் வர்ற வரைக்கும் வெளியே வராம வந்து அப்புறம் கொஞ்ச நாட்கள் கழிச்சு வந்து ரெண்டு பேருமே தண்ணியில இருந்து தப்பிச்சிருக்காங்கல்ல, அது வந்து இரண்டாவது வெற்றியா பாக்குறோம். மூன்றாவது என்ன அப்படின்னா, கரூர் மாவட்டத்திலேயே எங்க அசிங்கப்பட்டோமோ, எங்க மக்கள் கிட்ட வந்து எங்க நம்மளை கைது பண்ணி சிறைக்கு போனோமோ அந்த இடத்துலயே மக்களை வந்து இருநூறு ரூபாய்க்கு ஒரு குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூட்டத்தை கூட்டி மக்கள் கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும், நம்ம அந்த இடத்துல ஒரு பாவம் அப்படின்னு ஒரு கிரியேட்டிவ் சம்பாதிக்கணும், ஒரு ஒரு கர்டசி சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நடத்துறதா தான் பாக்குறேன் நான். இதுக்கு ஒரு அளப்பரிய கூட்டம், பெரியாரோட கொள்கைகள் படி நாங்க நிறைய செயல்படுறோம், நிறைய விஷயங்கள் செய்யறோம் அப்படின்னு. ஆமா, பெரியாரோட கல்வி கொள்கைகள் படி இவங்க என்ன செய்யறாங்க, நிறைய கேடுகட்ட செயல்களை போறான். பெரியாரோட சித்தாந்தம் உங்களுக்கு புரியல. அவர் பா படிச்ச நூல், பாடுற நூல்கள், எழுதுற நூல்கள் எல்லாம் படிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட வழிதான் அவங்க வர்றாங்க. அப்படி பார்க்கும் பட்சத்துல இந்த முப்பெரும் விழா தேவையான ஒண்ணுதான். senthilabalaji சரியாதான் செஞ்சிருக்காரு. இந்த ஒரு கேடுகட்ட அவல நிலையை மக்கள் கிட்ட இருந்து எப்படி நம்ம மாற்றுறது, எப்படி அடுத்து ஓட்டு வங்கி அதை மாத்துறது அப்படின்றதுக்காக இருநூறு ரூபாய்க்கு கூடின கூட்டத்தை கூட்டி தன்னோட பெருமையை வெளிப்படுத்திருக்காரு. ஆனா இது மிகப்பெரிய வாக்கு வங்கி சரிவைத்தான் ஏற்படுத்தும், இது மிகப்பெரிய அவப்பேரத்தான் ஏற்படுத்தும்னு அவருக்கு தெரியல பாவம்.
senthilabalaji தான் வந்துட்டு தென் மாவட்டங்கள்ல திமுகவோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்காரா மேடம்? அவர் தலைமையில தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அவர் சிறைக்கு சென்று வந்தாலும் அவருக்கான அந்த பலம்ன்றது குறையாம இருக்கு திமுகல. உங்க கருத்து என்ன மேடம்?
இதற்கு முந்தைய காலகட்டங்கள்ல ஒரு தடவை ஸ்டாலின் அவர்கள் கரூர் மாவட்டத்திற்கு வந்திருக்காங்க பரப்புரைக்காக. அப்ப இதே ஸ்டாலின் தான் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாவட்டத்துல மாபெரும் இரு திருடர்கள் இருக்காங்க, ஒண்ணு senthilabalaji, ஒண்ணு அவரோட தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திரு இந்த கரூர் மாவட்டத்தை அழிச்சிட்டு இருக்காங்க, இவங்களாலதான் இந்த மாவட்டம் வந்து மிகப்பெரிய சரிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, மக்கள் வாழ்வியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திருடர் பட்டம் கொடுத்த அவரு திமுக இன்னைக்கு senthilabalaji சேர்ந்த உடனேயே தியாகி பட்டம் கொடுக்கிறாரு. மிகப்பெரிய தியாகி யாரு, என் கட்சியின் பலம் யாரு தெரியுமா, இந்த கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒன்லி ஒன் ஒரு ஆர் ஒன் மேன் ஆர்மி யாரு அப்படின்னா senthilabalaji தான் அப்படின்னு புகழ புகழாரம் பாடுறாரு. இதெல்லாம் என்ன கேடு கட்டுது. அதிமுக இருக்க வரைக்கும் senthilabalaji வந்து திருடா தெரிஞ்ச அவருக்கு திமுக சேர்ந்த உடனே புனிதர் பட்டம் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி திமுக அடுத்தடுத்து அவங்களோட கள்ளத்தனத்துக்கு யாரெல்லாம் ஒத்து போறாங்களோ, அவங்களோட திருட்டுத்தனத்துக்கு யாருக்கெல்லாம் திமுக உடந்தையா இருக்கோ அவங்களுக்கு பூரா தியாகி பட்டமும் பேரன்பு பட்டமும் கொடுக்கறதா எப்பயுமே கோபாலபுர குடும்பத்தோட பரம்பரை பழக்கம். அப்படிதான் இதையும் பாக்குறேன் நான்.
என்னதான் இருந்தாலும் திமுக கூட்டணி வந்துட்டு ஒரு வலுவாக இருக்கு. இன்னும் ஆறு மாதங்கள் தேர்தல் இருக்கிறதுனாலும் அவங்க அந்த கூட்டணியோட பலத்தோட தான் வந்துட்டு தேர்தலை சந்திக்க போறதா தெரியுது. ஆனா அந்த பக்கம் என்டிஏ கூட்டணியில பார்த்தீங்கன்னா பெரும் சிக்கல் இருக்கு. நிபந்தனைகள்லாம் வச்சிட்டு இருக்காங்க வெளியில போனவங்க. எப்படி வந்துட்டு சமாளிக்க போகுது மேம் என்டிஏ கூட்டணி?
ஒரே ஒரு விஷயம்தான், எப்பயுமே வந்து களவான் பெருசா காப்பான் பெருசா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்பயுமே களவாணி தான் பெருசு, காப்பான் பெருசு கிடையாது. பூட்டை உடைச்சலாம், எவ்வளவு பெரிய பூட்டையும் உடைச்சலாம். அந்த மாதிரி திருட்டு திராவிடம் திமுக எப்பயுமே தனக்கான ஸ்டைல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பணநாயகத்தை கொடுத்து ஜனநாயகத்தை தாழ்த்தி பணநாயகத்தை உயர்த்தி எப்பயுமே ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
அப்படிதான் பாக்குறோம். ஏன் திமுக கூட்டணி வந்து உடையாம சிந்தாம செதறாம இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள உண்மை இல்ல, எந்த ஒரு கட்டமைப்பு உண்மையான கட்டமைப்பும் மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பொது சேவை அதுல கிடையாது. ஆனா நம்மளோட கூட்டணி அப்படி கிடையாது. என்ன உண்மை எடுத்துரைப்போம், கூட்டணி கட்சிகளும் தங்களது தர்மத்தை தங்களுடைய நியாயத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு குரலா ஒலிக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கருத்து வேறுபாடுகள், சிறு சிறு சர்க்கள், ஒரு சலம்பல்கள் கட்சிக்குள்ள வரதான் செய்யும், கருத்து முரண்பாடுகள் வரும். அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கட்டாயம் என்டிஏ கூட்டணி வலுவான ஆட்சி அமைக்கும்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல இப்ப காங்கிரஸ் பாத்தீங்கன்னா அவங்க தங்களோட கோரிக்கையை உயர்த்துறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும், எங்களுக்கு நூத்தி இருபது இடத்துல சீட்ல போட்டியிடணும், அவ்வளவு ஆசை இருக்கு அப்படின்லாம் வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா என்டிஏ கூட்டணியில என்ன பண்றாங்கன்னா முதல்வர் வேட்பாளரே மாத்தினாதான் நாங்க வந்துட்டு திரும்ப என்டிஏ கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் ஒரு செக்மெண்ட் வைக்கிறார் இல்லையா? இது எப்படி சமாளிக்க இருக்கு?
டிடிவி அண்ணன் அவர்கள் சொல்ற கருத்து அவருக்கு தேவையான விஷயத்தை வெளிப்படுத்துறார். அதை என்டிஏ கூட்டணி எப்படி எடுத்துக்குவாங்க, தலைமை என்னவா முடிவெடுக்கும் அப்படின்ற தலைமைத்துவம் பாத்துக்கும் கட்டாயம். ஆனா காங்கிரஸ் நூத்தி இருபது இடம் வேணும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப நகைப்புக்குரியது. இது சிரிச்சுதான் ஆத்திக்கணும். என்ன அப்படின்னா நூத்தி இருபது இடங்கள்ல போட்டியிடுறதுக்கு முதல் நூத்தி இருபது வேட்பாளர்கள் காங்கிரஸ்ல இருக்காங்களா? அழிந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போன ஒரு கட்சி. ஒரு காலத்துல அறுபது ஆண்டுகளாக ஆட்சியில இருந்தோம் அப்படின்னு மாறுதட்டலாமே தவிர ஒரு காலகட்டத்துல சொல்லியிருக்காங்க, ரெண்டே ரெண்டு பிஜேபி சீட்டுக்காக எதுக்கு வந்து ஆபீஸ் ரூம் கேக்குறீங்க, எங்களோட பாராளுமன்றத்துல போய் ஓரத்துல உட்காருங்க அப்படின்னு சொன்ன எள்ளி நகையாடிய இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரசின் ஆட்சி எப்படி தெரியுமா இருக்கு, எப்படி தெரியுமா இன்னைக்கு காங்கிரஸ் நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு, அதே ரெண்டு சீட்டை மட்டும் வச்சுட்டு தும்படிக்கிறாங்க. அதனால அவங்களோட விஷயம் வந்து மக்கி போன ஒண்ணு மண்ணோட மண்ணா புதைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் பெருசா செவிசாய்க்கணும், கட்டாயம் நூத்தி இருபது சீட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு திமுக ஒத்துக்கணும். திமுக மேல குதிரை ஏறி சவாரி, முதுகுல குதிரை ஏறி சவாரி செய்யக்கூடிய காங்கிரஸ் வெட்கமே இல்லாம நூத்தி இருபது சீட் கேக்குது அப்படின்றது எள்ளி நகையாடி சிரிப்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை சிரித்துதான் கடந்து போகணும்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறினவர்கள் வந்துட்டு விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு போல தெரியுது மேடம். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், வெளியில வந்ததுக்கு பிறகு நிபந்தனை எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க ஒரு பக்கம்னா, விஜய் அவர்கள் இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு எந்த ஒரு கட்சியுமே அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல. இப்ப தொடர்ந்து டிடிவி தினகரன் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா விஜய் தலைமையில ஒரு புதிய அணி உருவாகும் அப்படின்னு வந்துட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அவர் போய் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குமாங்க?
கட்டாயம் இருக்காது. என்ன அப்படின்னா அம்மாவோட வழியில வந்தவங்க, அவங்க எம்ஜிஆரின் தோன்றல்கள்ல வந்த இரட்டை சின்னத்துக்கா வந்தவங்க, முக்கியமாக விஜய் வேணா ஒரு புகழாரம் சொல்லாமே தவிர அண்ணாமலையோட முற்ற முக்கிய உற்ற நண்பர் அவர்கள் ரெண்டு பேருமே. சோ நம்மளோட கூட்டணியை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தலைமைத்துவம் யாருமே ஒரு திறமை இருக்கிற இடத்துல பாராட்டுறது விஷயம் தானே தவிர பாராட்டுறது நட்புக்குரியதான். ஆனா அதற்காக வந்து கூட்டணியில போய் சேர்ந்துக்குவாங்களா அப்படின்றது கட்டாயம் இல்லை, சேர மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. கரெக்டா இந்திய கூட்டணியில இருந்து இன்னும் பிஜேபிக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு உற்ற நண்பனாக அண்ணன் டிடி அவர்கள் திகழ்வார்.
விஜயோட பிரச்சாரம் முதல் வார பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க. இப்ப அடுத்த கட்டமாக இப்ப திருவாரூர், நாகப்பட்டினம்லாம் போயிருக்காரு. இந்த கூட்டத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஒரு வெற்றிக்கு வந்துட்டு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
விஜயகாந்திற்கு தமிழகத்தில் கூடாத கூட்டமா விஜய் அவர்களுக்கு கூடிய போது நான் கேட்கிறேன். அப்படி பார்க்கும் பட்சத்துல விசிலடிச்சான் குஞ்சுகள் எல்லாருமே தொண்டர்கள் யாரும் வரல, கட்சிக்கான தொண்டர்கள் வரல, ஆனா ரசிகர்கள் பட்டாளமா கூடுறாங்க. ரசிகர்கள் ஒரு நடிகரை பார்க்க கூடுறது இயல்பு தானே. இது தமிழகத்துல வந்து ஒரு பெரிய சாபக்கேடு என்ன அப்படின்னா, ஒரு திரையில பார்க்கக்கூடிய நடிகரை தன்னோட பிம்பத்தை அப்படியே பிரதிபலிக்கணும், இவர் தான் நம்மளோட தலைவர் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கக்கூடிய மனோபாவத்துல நம்ம வளர்ந்துட்டோம். அப்படிப்பட்ட மக்கள் நம்ம நம்ம தமிழக மக்கள். அதனால கூடக்கூடிய கூட்டம், அதனால ஏற்படக்கூடிய பிம்பம், அதனால ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய மாயை தான் இது. காலப்போக்குல இது சரிந்து போகும், மெதுவா அமைதி கடந்து போகும். வாக்களிக்கும் போது மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும், யார் நமக்கு தலைவரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா தேர்ந்தெடுத்து அரசவையில யாரை உட்கார வைக்கணும்னு முடிவெடுப்பாங்க. அன்னைக்கு என்டிஏ கூட்டணி முதல்வர் கட்டாயம் அரசவை அலங்கரிப்பார்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. எவ்வளவுதான் விசிலடிச்சான் குஞ்சுகள் வந்து விஜய்க்காக வந்து போராடினாலும், போன முறை எல்லா பக்கமும் நான் பரப்புரைக்கு போறேன், எல்லா இடங்களையும் நான் வந்து தேர்தலில் வந்து சந்திக்க மக்களை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தொகுதிக்கு மட்டும், ரெண்டு மாவட்டத்துக்கு சார், ரெண்டு மாவட்டத்துக்கு மட்டும் போயிட்டு ஒரு மாவட்டத்துக்கு போகவே இல்லை. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து ஒரு பெண்மணி சொல்றாங்க, நான் விஜய்க்கு ஓட்டே போட மாட்டேன், எனக்கு அவ்வளவு ஒரு மன உளைச்சல் ஆயிடுச்சு, நான் காலையில கிளம்பி வந்து இரவு வரைக்கும் காத்திருக்கேன், அப்படி காத்திருந்து மக்களை சந்திக்க முடியாத இவர் எப்படி தலைவரா இருக்க முடியும் அப்படின்னு அவர் கூட்டத்துக்கு வந்து அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரிதான் பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி போக போக விஜயும் புளிக்கும், மக்கள் எடுத்து போடுவாங்க, கட்டாயம் கடந்து போவாங்க.
இப்போ திமுக தொடங்கிய அந்த உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இப்போ செயல்படுத்த ஆரம்பிச்சிருந்தாங்க ஒரு விளம்பரம் பண்ணி. இப்போ வந்துட்டு நடைமுறையில் இருக்கா மேடம்? பார்க்க முடியுதா?
நான்கு ஆண்டுகள் கோமால இருந்துட்டு திமுக திரும்பி இப்ப உயிர் பெற்று உள்ள வந்த மாதிரி ஒரு ஆறு மாதங்கள் மட்டும் இருக்கு இல்லையா, அந்த எலெக்ஷனுக்கு, அந்த தேர்தலுக்கான களத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னமோ இப்பதான் புதுசா உருவாக்கிருக்க மாதிரி ஒவ்வொரு திட்டத்தை வெளியே சொல்றாங்க. ஆனா அது பூரா ஆத்துல மிதக்குது. எங்க ஊர் திருப்புவனம், நான் திருப்புவனத்தை சார்ந்தவ, எங்க ஊர் திருப்புவனத்துல ஆத்துல மிதக்கும் போது நான் நேரடியா நேர்முகமா போய் பார்த்தேன். அதை அள்ளி கொண்டு போய் ரோட்ல போட்டோம். மக்கள் கிட்ட வரிசையில் நிக்க சொல்லி அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை மக்கள் மன மனசை மடைமாற்றம் செய்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அதை கொண்டு போய் ஆத்துல போடக்கூடிய கேடுகட்ட திமுக அரசு இது. அப்படிப்பட்ட இவங்கெல்லாம் அடுத்த முறையும் என்ன ஜெயிச்சு வந்து என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னு மக்களுக்கு தெளிவா புரியும். வாக்களிக்கும் போது தெளிவா உணர்ந்து வாக்களிச்சு இவங்களை அப்புறப்படுத்தி எப்படி இவங்க ஆத்துல போட்டாங்களோ அது மாதிரி இவங்க ஆட்சி தூக்கி ஆத்துல போட்டுருவாங்க மக்கள். அந்த அளவுக்கு நேரம் நெருங்கி வந்துருச்சு. திமுகவுக்கு முடிவுரை எழுதக்கூடிய காலம் வந்துருச்சு.
ஆஹ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் வந்து முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை அவர்கள் சொல்லாம இருந்தாரு. இப்போ சமீப நாட்கள்ல நடந்த செய்தியாளர் சந்திப்புல சொல்லிட்டாரு உறுதிப்பட. இது வந்துட்டு பாஜக உற்சாகத்தை கொடுக்குமா களப்பணியில வேலை செய்வதற்கு? இல்ல முன்னதாக அறிவிச்ச போதே வந்துட்டு உற்சாகத்துல இருந்தாங்களா மேடம் நிர்வாகிகள்லாம்?
எல்லாருமே நாங்க உற்சாகத்துலதான் இருந்தோம். நிர்வாகிகள் அத்தனை பேரும் உற்சாகத்துல தான் இருந்தாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா எங்க தலைமைக்கு தெரியும் யாரை எங்க எப்ப கொடுக்கணும் எப்ப எடுக்கணும் அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு தெரியும், யாரை எங்க வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
அண்ணாமலைஜி அவர்களுக்கு வந்து உயரிய பொறுப்பு இன்னும் கூடுதலா கொடுக்கணும். மூன்று எங்க திமுக இல்ல, இது கோபாலபுரம் குடும்பத்தின் காக்கக்கூடிய திமுக கிடையாது.
ம்.
ஒருத்தரே பொறுப்புல இருக்கணும், ஒருத்தரே பதவியில இருக்கணும், சாகு வரைக்கும் நான் தான் இருப்பேன் அப்படின்னு அண்ணா உருவாக்குன மரத்தை கோமால இருக்க கூட அவங்க அப்பா ஸ்டாலின் கொடுக்காம அப்படியே ஆட்டையை போட்டு உட்கார்ந்து இருந்தார் பாருங்க. அந்த மாதிரி இல்ல இது. இது வந்து தெளிவான சிந்தை உள்ள அரசியல் சிந்தை உள்ள எளியவனும் தொண்டனும் தலைவனாகலாம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை உடைய பாஜக. அப்படிங்கும்போது யாரை எங்க வைக்கணும், எப்படி கொண்டு போகணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படி செலுத்தணும், தலைவர்களை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு கட்டாயம் தெரியும். அண்ணாமலைஜி அவர்களுக்குரிய இடத்தை கட்சி கட்டாயம் கொடுக்கும். தேச தேசிய தலைவர்கள் கண்டிப்பா அவரை பாத்துக்குவாங்க. அவர் என்ன சொன்னாலும், அவர் களத்துல இருந்தாலும் இல்லாட்டியும் அவருக்கான தொண்டர் பட்டாலும் கட்சியின் நிர்வாகிகள் அவர் பின்னால் கட்டாயம் நிற்பாங்க. மிகப்பெரிய ஒரு வாக்கை வாங்கி கொடுத்து தேர்தல் மிகப்பெரிய அமோக வெற்றியை காணும். அதுல மாற்று கருத்து கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு மேம். அதாவது ஒரு நிலம் வாங்கியிருக்காரு அப்படின்ற தகவலும் வெளிய வந்துச்சு. அவர் இப்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு, நான் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாய் எனக்கு கடன் இருக்கு, அதை பத்தி யாருமே பேச மாட்டேன்றீங்க. அவரே வந்துட்டு தன்னைத்தானே வந்துட்டு தான் தான் எல்லாத்துக்கும் வந்துட்டு கிடைச்சனா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு பேசுறதுக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்? அவர் வந்துட்டு அவரு மீது வச்ச குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா அவர் நிதர்சனமா கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. ஏன் எல்லாருமே அண்ணாமலை அண்ணாமலை அம்ப அண்ணாமலை பக்கமே அம்ப வீசுறீங்க? ஒரு கணம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அண்ணாமலை பத்தி நம்ம பேசுறோமே, அண்ணாமலை இந்த தவறு செய்திருப்பாரா? ஏன் அப்படின்னா டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு ஒண்ணு ஒரு குற்றவியல் பத்திரிகையவே வெளியிட்டதே அண்ணாமலை அவர்கள். அப்படிப்பட்ட நபர் தப்பு செய்வாரா? அந்த சிந்தை அவர்களுக்கு வேணாமா? எங்களுக்கு தெரியாதா? அண்ணாமலை நகண்டா கூட, உட்கார்ந்தா கூட, நின்றா கூட திமுக விமர்சனம் செய்யும், எப்படா வந்து இவரை மாட்டுவோம் அப்படின்னு நினைப்பாங்கன்னு. அப்படிப்பட்ட நாங்க உயிரிய சிந்தை உள்ள நாங்க மத்தவங்களை வந்து தப்பு செய்யறாங்கன்னு சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தப்பு செய்வாரா? கட்டாயம் செய்ய மாட்டார். ஏன்னா நிரபராதி மட்டும்தான் தன்னோட குற்றத்தை மற்றவங்க செய்யக்கூடிய குற்றத்தை சுட்டி காட்டும் தகுதி உள்ளவங்க முடியும். அப்படிப்பட்ட நபர் அவர். மூன்றரை கோடி ரூபாய் கடன் இருக்கு. ரெண்டாவது ஒரு முன்னாள் படித்த ஐபிஎஸ் அதிகாரி என்ன வாங்கியிருக்காரு? ஒரு பொட்டக்காட்டுல சாதாரண கிராமத்துல நிலம் வாங்கியிருக்காரு. உங்களை மாதிரி என்ன ஹைவேஸ்ல, ஈசிஆர்ல, மெட்ரோபாலிட்டன் சிட்டில வாங்கியிருக்காரு, இல்ல அப்ராட்ல சொத்து சேர்த்திருக்காரா? ஒண்ணும் இல்ல. இந்த காட்டுல ஒரு பண்ணை விவசாயம் வைக்கிறதுக்கு ஒரு பண்ணை வாங்கியிருக்காருங்க. அதுக்கு இவ்வளவு பெரிய பிரளயமா? அப்ப அண்ணாமலைய எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு உற்று நோக்குறாங்க அப்படின்றத நான் பாக்குறேன். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இல்லையா? நம்ம பிஜேபி இருக்கக்கூடிய ஒரு தலைவரை சுற்றி ஒட்டுமொத்த தமிழகம் உற்று நோக்குது, உத்து பாக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே. அவருக்கு தெரியும்ல எதை செய்யணும், எதை நியாயமா பேசணும் அப்படின்னு. டிஎம்கே ஃபைல்ஸ வெளியேத்தி ஒவ்வொருத்தரையா தாரத்தாரையா ஒவ்வொரு ஜெயிலுக்கு அனுப்பி உச்ச ஓராண்டை கொண்டாட வைத்த தலைவர் அவர். அப்படிப்பட்ட அவர் தவறு செய்வாரா? அவருக்கு தெரியாதா எதை நேர்த்தியா செய்யணும், எதை உண்மை உண்மையா செய்யணும் அப்படின்னு? வன்மத்தை கக்கணும் அப்படின்னா எதை வேணாலும் கக்குறது தானா? அப்படி பார்க்கும் பட்சத்துல ஒவ்வொரு ஆண்டும் அவர் என்ன செய்யறாருன்னா தன்னோட சொத்து பட்டியலும் தன்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையும் தெளிவா வெளியிடுறாரு. அந்த தைரியம் தெம்பும் திராணியும் வேற மற்றவங்களுக்கு இருக்கணும்ல. எதிர்கட்சி விமர்சனம் வைக்கிற நீ விட்டு பாரு பாப்போம். அண்ணாமலை அவர்கள் நேர்மையான தலைவர் என்று ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு தருணமும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
இலவசம் கொடுக்க வந்துட்டு காசு இருக்கு, ஆனா வந்துட்டு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க காசு இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. தொடர்ச்சியாக தமிழக அரசு இது போல நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு குட்டு வாங்கிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க மேடம்?
சமீப காலமாவே நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய அந்த கேள்விகளை ரொம்ப ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம். இதற்கு முன்னாடியும் அறநிலைத்துறையை ஒரு கேள்வி கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அறநிலைத்துறை வந்து ஏன் அந்த காசை நீங்க எடுக்கிறீங்க, அதை யாருக்கு செலவு பண்றீங்க ஒரு கேள்வி முன் வச்சாங்க. அதற்கப்புறம் இப்ப சமீபத்தியமா இந்த கேள்வியும் பாக்குறோம். தொடர்ந்து நீதிமன்றத்துல அவமானப்படக்கூடியவும் நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டு வாங்கிட்டு வரக்கூடிய கேடுகட்ட ஒரு நிலைதான் திமுக இருக்கு. திமுக தொடர்ந்து என்ன செய்யுது அப்படின்னா தன்னோட நல்ல பேரை வந்து நிலைநிறுத்தணும், தான் நல்லவங்கன்னு காட்டிக்கணும், மிகைப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த போய் கோர்ட்ல குடுக்குறாங்க அப்படின்னா அங்க நீதிமன்றம் தெளிவான ஒரு விஷயத்த முன்வைக்குது. உங்களால அதை செய்ய முடியும், இதை செய்ய முடியும். எண்பது கோடி ரூபாய்க்கு பேனாக்கு செலவு, உங்க பேனாக்கு செலவைக்க முடியும். உங்க அப்பா எழுதினாரு அப்படி என்ன எழுதினாரு? கேடுகட்ட இரட்டை அர்த்தங்கள் உள்ள வசனங்கள் எழுதினாரு. அதுக்கு எண்பது கோடி ரூபாய்க்கு பேனாக்கு செலவைக்க முடியும். அப்புறம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இருபது கோடி ரூபாய்க்கு இங்கு ஊத்தணுங்கம்பாங்க. எண்பது கோடி ரூபாய்க்கு பேனா வச்சுட்டோம், இப்ப இருபது கோடி ரூபாய்க்கு இங்கு ஊத்தணும். இப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே போய் திருட்டு திராவிட மக்களை மடைமாற்றம் செய்யுது. ஆனா தெளிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீதிமன்றம் திமுகவுக்கு சக்க சாட்டேடியும் அப்பப்ப தலையில கொட்டும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நர்ஸா இருக்கட்டும், நர்சஸ் இருக்கட்டும், அவங்க செவிலியர்கள், ஆசிரியர்கள், இதற்கு முன்னாடி துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாருமே களத்துல போராடுறாங்க. யாரெல்லாம் இவங்களை அறுதி பெரும்பான்மையா வாக்களிச்சு ஜெயிக்க வச்சாங்களோ அவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு ரொம்ப மன உளைச்சல் காலை, ஏண்டா இந்த ஒரு ஆட்சி நம்ம கொண்டு வந்தோம், இவங்களுக்கு ஏன் வாக்களிச்சோம் அப்படின்ற மனநிலைக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு திமுக. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அரசெல்லாம் கட்டாயம் நீதிமன்றம் தக்க பதில் சொல்லி இவங்களை குட்டு குடுக்கறதா நல்லது. இவங்களை அடுத்தடுத்து சாட்டி அடிச்சாதான் இவங்க கட்சி வெளியேறி போகும். இவங்களை மொத்தமா தமிழகத்துல இருந்து துடை தெரிஞ்ச வேண்டிய நேரத்துல நம்ம இருக்கிறோம். அது தமிழக மக்களுக்கு தெரியும். சீக்கிரமாவே வேரோடும் வேரோடும் மண்ணோடும் பிடுங்கி எறியப்படும் காலம் வந்துருச்சு.